இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம்.
வணக்கம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய தினமலம் என்று சொல்லக்கூடிய அந்த பத்திரிகையினுடைய தலைப்பு செய்தி, அதாவது சபரிமலையில கூட்ட நெரிசல், ஹைகோர்ட் விளாசல், இதுதான் அவனுடைய தலைப்பு. இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் மண்டல பூஜை இல்லையா, சபரிமலை ஐயப்பனுக்கு மண்டல பூஜை ஆரம்பித்து விட்டது. இனி ஒரு 2 மாதத்திற்கு பக்தர்கள் கூட்டம் அதிகமாக இருக்கும். நேற்றைய தினம் 1 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் சபரிமலை ஐயப்பனை தரிசிப்பதற்காக சென்றிருக்கிறார்கள். வழக்கமாக இந்த காலகட்டங்களில் 50,000 55,000 பேர் தான் செல்வார்கள். ஆனால் 1 லட்சம் பேர் அங்கே திரண்டதால் மிகப்பெரிய அளவிலான ஒரு கூட்ட நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. சரி, இதுதான் செய்தி. இதற்கு தினமலம் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு ட்விஸ்ட் தான் நம்ம இங்கே விவாதிக்கப்பட வேண்டியது இருக்கு. முதல் செய்தி, நான் தினமலம் பத்திரிகையிட்ட கேட்குறேன், அதனுடைய ஓனர்கிட்ட கேட்குறேன் நான். அதாவது இந்த சபரிமலையில் உன்னிகிருஷ்ணன் போற்றி என்று சொல்லக்கூடிய, போற்றி என்றால் கேரளாவில் பார்ப்பனர்களைத்தான் போற்றி என்று சொல்வது வழக்கம். இப்போ உன்னிகிருஷ்ணன் போற்றி என்று சொல்லக்கூடிய ஒருத்தன் அவன் என்ன பண்ணியிருக்கிறான் அப்படின்னா, சபரிமலை ஐயப்பன் கோயிலுக்குள்ள இருக்கக்கூடிய தங்கத்தை திருடி, அதாவது ஒரு வேலைக்காக கொடுத்துருக்குறாங்க, அங்கே இருக்கக்கூடிய ஜன்னல் பாளிகள் சரி செய்வதற்காக அவன்கிட்ட கொடுத்துருக்குறாங்க. அதில் அவன் 1 கிலோவிற்கும் அதிகமான தங்கத்தை திருடி இருக்கிறான். சரியா? அவனுடைய புகைப்படத்தை போட்டு ஒரு நாள் ஒரு செய்தியை தினமலம் போட்டிருக்கான். அவன் பேரை சொல்லி போட்டிருக்கிறானா? போட மாட்டான். ஏன் போட மாட்டான் அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணத்தை சொல்கிறேன். இந்த கிருஷ்ணன் போற்றின்னு சொல்லக்கூடிய இந்த நபர் 1 கிலோ சபரிமலை தங்கத்தை திருடி முதல் குற்றவாளியாக இருக்கிறான் இல்லையா? இவன் தொடர்பான விவாதத்தில் ஒரு RSS காரன் உட்கார்ந்து ஊடகத்தில் பேசுகிறான். கடவுளுக்கு ஒப்பா நினைச்சோம் அவனை. யார நல்லா கேட்டுங்க, கடவுளுக்கு ஒப்பா நினைச்ச ஒரு நபர் இப்படி செய்வார்னு நாங்கள் எதிர்பார்க்கல. டேய் RSS காரா, நீ அவங்கள கடவுளுக்கு ஒப்பா நினைக்க, நாங்கள் எல்லாரையும் சமமாக தான் பாதிக்கிறோம், இந்திய மக்கள் எல்லாரையுமே சமமாக தான் பாவிக்கிறோம். அதான் இந்திய அரசமைப்பு சட்டம் நமக்கு சொல்லி இருக்கிறது. சரி, இப்போ தினமலம் இந்த செய்தியை இருட்டடிப்பு செஞ்சுட்டான். இப்போ அவன் என்ன பண்ணுறான்னா, 1 லட்சம் மக்கள் திரண்டுட்டாங்க, அங்கே ஒரு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு. இப்போ மோடி செய்ய வேண்டிய சில விஷயங்களை பற்றி நம்ம இங்கே பேச, சபரிமலைக்கு மோடி செய்ய வேண்டிய விஷயம். ஏன்னா மோடி தமிழ்நாட்டிற்கு வரும்போது வெற்றிவேல் வீரவேல் என்று சொல்வது வழக்கம். கேரளாவுக்கு போகும்போது சுவாமியே சரணமையப்பா என்று சொல்வது வழக்கம். ஆந்திரானா திருப்பதி ஏழுமலை வெங்கடேசா என்று சொல்வது வழக்கம். அதே மாதிரி பெங்கால்னா ஜெய் காளி என்று சொல்வது வழக்கம். பிறகு வட இந்தியாவுக்கு ஜெய் ஸ்ரீராம் சொல்வது வழக்கம். சரி, இதெல்லாம் அவங்க அரசியல் அதுக்குள்ள இருக்கு, நமக்கு ரொம்ப போக வேண்டாம், அதெல்லாம் நிறைய பேசுனதுனால. இப்போ இந்த சபரிமலை கூட்ட நெரிசலுக்கான மிக முக்கியமான, அதை தவிர்ப்பதற்கான மிக முக்கியமான காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சபரிமலைக்கு சென்றவர்களுக்கு தெரியும், அந்த படிக்கட்டில் ஏறுவீங்க இல்லையா, அது வந்து ரொம்ப அகலம் குறைவாக இருக்கும். இப்போ சமீபத்தில் கூட திரௌபதி முர்மு அவர்கள், நம்முடைய இந்திய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் அந்த படிக்கட்டில் ஏறும்போது எவ்வளோ சிரமப்பட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த படிக்கட்டை கொஞ்சம் அகலத்தை கொஞ்சம் அதிகமாக்கலாம் அப்படின்னு சொல்கிற கோரிக்கை நீண்ட காலமாக இருக்கிறது. ஆனால் இல்லை இல்லை அதை பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு கூட்டம் சொல்லிட்டு இருக்காங்க, அதற்கு அனுமதி கொடுக்காம சொல்லிட்டு இருக்காங்க. ரெண்டாவது விஷயம் மிக முக்கியமானது டிராஃபிக். இந்த டிராஃபிக்கை சரி பண்ணுறதுக்கு இந்த சபரிமலை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு வனம் இருக்கிறது. ஏறத்தாழ ஒரு 100 ஏக்கர் இருக்கக்கூடிய ஒரு வனம். இந்த பகுதியை கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல சரி பண்ணுறதன் மூலமாக இந்த மக்கள் டிராஃபிக் இருக்கு இல்லையா, அதை வந்து மிகப்பெரிய அளவில் சரி செய்ய முடியும்னு பல வருடங்களாக கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அதற்கு அனுமதி கொடுக்க வேண்டியது யார் அப்படின்னா மோடி தான் கொடுக்கணும். ஆனால் மோடி கொடுக்கல. ரெண்டாவது விஷயம், அங்கே இருக்கக்கூடிய கழிப்பறை வசதி. இப்போ கழிப்பறை வசதின்னா அங்கே 500 கழிப்பறைகள் தான் இருக்குது, கூடுதலாக வேணும், கழிப்பறைகள் வேணும். ஆனால் கழிப்பறைகள் கட்டுறது பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த கழிப்பறைகளுக்குள் குவியக்கூடிய மலம் சிறுநீர் மாதிரியான விஷயங்களை கொண்டு போய் சேர்க்கறது இல்லையா, அது ரொம்ப முக்கியமான விஷயம். அதை கொண்டு போய் அதை பயோகேஸாக மாற்றுறது இல்லை ஏதோ ஒன்று பண்ணுறதுக்கான இடம் தேவைப்படுது. அதற்கும் ஒரு குறிப்பிட்ட இடத்தை வந்து ரொம்ப காலமாக கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனால் மோடி அதை கொடுக்கல. நான் சொல்றது 1-2 பாயிண்ட் தான். இதில் கூடுதலான இன்னொரு விஷயம் என்னன்னா, ஹைகோர்ட் நேற்றைக்கு சொல்கிறாங்க, ஹைகோர்ட் விளாசல்னு தினமலம் சொல்கிறாங்க இல்லையா, ஹைகோர்ட் விளாசல். இப்போ ஹைகோர்ட் என்ன சொல்கிறேன்னா, ஒரு நாளைக்கு 50,000 பேரை நீங்கள் ஏற்றி விட வேண்டியதானே அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ இந்த 60 நாளில் 50,000 வச்சு எத்தனை பேரை ஏற்றி விட முடியும்? 30 லட்சம் பேரை ஏற்றி விட முடியும். ஆனால் ஒவ்வொரு மண்டல பூஜை காலத்திலும் சபரிமலையில் இருக்கக்கூடிய ஐயப்பனை தரிசிப்பதற்காக செல்லக்கூடிய மக்கள் என்பது ஏறத்தாழ 1.25 கோடி. அவ்வளோ பேரும் போயிட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு சரியான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. இப்போ ஹைகோர்ட் சொன்ன மாதிரி 50,000 பேர் மட்டும் அனுப்புனா போதும் அப்படிங்கிறத மோடி ஒத்துப்பாரா? துணிச்சல் இருந்தா மோடியோ RSS காரனோ இந்த தினமலம் பத்திரிகையோ, ஆமா ஹைகோர்ட்டு தானே சொல்லுச்சு 50,000 பக்தர்களை மட்டும் ஏற்றி விட்டா போதும்னு ஒரு கட்டுரை எழுதுவதற்கு நீங்கெல்லாம் தயாரான்னு கேட்குறேன். இதெல்லாம் நீ பண்ண மாட்டேன். நீ எரிகிற தீயில எண்ணெயை ஊத்துறது உன்னோட வேலை தானே. நீ பத்திரிகை நடத்துறதே நீ இதுக்காகத்தானே நடத்திட்டு இருக்கிற. சரி, கூடுதலான ஒரு செய்தியை நான் சொல்ல விரும்புகிறேன். நேற்றுக்கு 50-55,000 மக்கள் தான் பொதுவாக போவது. ஆனால் 1 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் போனதற்கு பிறகும் கூட ஒரு அசம்பாவிதம் நடக்கவில்லை. ஒரு உயிருக்கு கூட ஒரு சின்ன பிரச்சனை ஏற்படலை. நான் உங்களுக்கெல்லாம் சில விஷயங்களை மட்டும் ஞாபகப்படுத்துகிறேன். கும்பமேளான்னு ஒன்று நடந்தது இல்லையா?
யோகி தானே, டபுள் இன்ஜின் சர்க்கார் தானே. 360க்கும் அதிகமான பேர் இறந்து போனார்கள். மறக்க முடியுமா? மறக்க முடியுமா? சரி, அடுத்ததாக உங்களுக்கு குஜராத்தில் ஒரு மோர்பி தொங்கு பாலம் பக்கத்தில் ஒரு கோயில், என்ன ஆச்சு? மோடி கட்டின பாலம், ஏறத்தாழ 43 பேர் இறந்து போனார்கள். மறந்துட முடியுமா? சமீபத்தில் நம்முடைய பக்கத்து மாநிலம் கர்நாடகாவில் இந்த கிரிக்கெட் 2020 வேர்ல்டு கப் வின் பண்ணதுக்கப்புறம் அங்கே நடந்த ஒரு பிரச்சனையில் எத்தனை பேர் இறந்து போனாங்க? ஒன்றுமில்லைங்க. சமீபத்தில் கரூரில், தமிழ்நாட்டில் கரூரில் விஜய் என்று சொல்லக்கூடிய நபர் நடத்திய கூட்டம் இல்லையா, அதில் எத்தனை பேர் இறந்து போனாங்க? அப்போது என்ன பிரச்சனைனா, 50-55,000 பேர் வரக்கூடிய இடத்துல 1 லட்சம் பேர் வந்த பிறகும் கூட ஒரு சிறு அசம்பாவிதம் கூட நடக்காமல் அந்த மக்களை அப்படியே காப்பாற்றி இருக்கிறது அங்கே இருக்கக்கூடிய பினராயி விஜயன் தலைமையிலான கம்யூனிஸ்ட் அரசும் அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை. அதை பாராட்டுவதை விட்டுவிட்டு தினமலம் என்ன பண்ணுறான்னா, இந்த கோயிலை வச்சு இதை வச்சு ஏதாவது அங்கே வந்து ஆட்சி அதிகாரத்தில் பாஜக வர முடியுமான்னு பார்க்குறாங்க. முதல்ல மோடி செய்ய வேண்டிய விஷயங்களை செய்ய சொல்லுங்கள். ஒன்றுமில்லை, திரௌபதி முர்மு அவர்கள் ஹெலிகாப்டரில் சபரிமலை ஐயப்பனை தரிசிப்பதற்காக வந்திருந்தாங்க, நமக்கு தெரியும். இப்போ சபரிமலை ஐயப்பனை திரௌபதி முர்மு தரிசிக்க வர்றாங்கன்னா அது அந்த கோயிலுக்கு ஒரு பாப்புலாரிட்டியை உருவாக்கும், உலகம் முழுவதும் ஒரு பாப்புலாரிட்டியை உருவாக்கும். ஆனால் நடந்தது என்ன தெரியுமா? அங்கே ஒரு ஹெலிகாப்டர் ஓடுதளம் உருவாக்க முடியலை. அதனால் புதைக்குழியில் அந்த ஹெலிகாப்டர் சிக்கிச்சுது. அதுதான் உலகம் பூரா பேசுனாங்க. அதான் அன்னைக்கு டாப்பிக்காக இருந்தது. திரௌபதி முர்மு சபரிமலைக்கு சென்ற விஷயம் அல்ல, திரௌபதி முர்முனுடைய ஹெலிகாப்டர் புதைக்குழியில் சிக்கிருச்சு, இதுதான் செய்தியாக வந்தது. அப்போ இவ்வளவு கேடுகட்ட நிர்வாகத்தை செய்து கொண்டிருக்கக்கூடிய மோடி ஆட்சி அதிகாரத்தை பற்றி ஒரு கேள்வி கேட்க உன்னால முடியுமா? தினமலத்தை பார்த்து கேட்கிறேன் நாங்கள். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். 3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.